நீ உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் நம்பிக்கை உடன் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார், உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்கச் செய்வதற்கும் சேர்மன் நான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடிவரும். என் அன்பு மகனே மகளே, நீ ஒவ்வொரு நொடி பொழுதும் என் நாமத்தையே மனதில் உச்சரித்துக் கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன் துயரங்கள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எப்போது ஓய்வு தேவை என்பதை உன் உடல் உனக்கு பலமுறை உணர்த்தியுள்ளது. ஆனாலும் நீ அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாய். உன் உடலுக்கும் சக்திக்கும் மீறி நீ அதற்கு வேலை கொடுக்கும் பொழுது அதில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுகின்றன. அவ்வப்போது உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுப்பது இந்த வாழ்க்கையின் நீண்ட ஓட்டத்தை சீராக கடந்து செல்ல உதவும். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேறச் செய்யவே இரவும் பகலும் நான் உழைக்கிறேன். இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என் மேல் சுமத்துபவனின் காரியங்கள் விரைவாக நிறைவேற்றப்படுகின்றன. நீங்கள் என் படத்தை பார்க்கும்போது என் முழு தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். சிறிது காலம் பொறுமையாக இரு. நான் நல்ல விதமாக நடத்தி தருவேன் என் தங்கமே. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். அந்த யாரோ ஒருவர் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் உன்னை நீ உணர்வாய் என் குழந்தையே. வலியால் அலாதே, தற்போதைய வழியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். அடுத்தவர்களை பார்த்து பொறாமையோ அவர்கள் வலிகளை பின்பற்றுவதோ வேண்டாம். உனக்கென தனி பாதை உண்டு, தனித்திறமை உண்டு, அதை நோக்கி செல்வதே சிறந்தது. உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கு. வழி தோல்வி ஏமாற்றம் இவைகளை காரணமாக வைத்துக் கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. அப்படி செய்தால் அது உன்னுள் இருக்கும் நம்பிக்கையை குறைத்து சோம்பேறித்தனத்தை வளர்க்கும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் பொறுமையுடன் காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும் என்று உறுதி அளிக்கிறேன். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.